குமுளியில் M D M A-யுடன் இரண்டு இளைஞர்களை குமுளி காவல்துறையினர் கைது செய்தனர். குமுளி பகுதியைச் சேர்ந்த அனுப் ஜோசப், பிகு டானியல் போன்றவர்கள்தான் கைதானது. குமுளி மற்றும் சுற்றுப்புற பகுதியில் காவல்துறை நடத்திய பரிசோதனை பாகமாகத்தான் ஒன்னாமையில் எக்ஸைஸ் படிக்கு அருகில் நடத்திய வாகன பரிசோதனையில் M D M A-யுடன் இரண்டு பேர் கைது செய்யப்பட்டது. குமுளி பகுதியைச் சேர்ந்த அனுப் வர்கீஸ், குமுளி பாரங்காட்டு வீட்டில் பிக்கு டானியல் போன்றவர்கள் தான் கைதானது. வாகன பரிசோதனையில் குற்றவாளியிடம் விசாரித்த போது மாறுபட்ட பதில் கூறியதே காவல்துறைக்கு சந்தேகம் ஏற்பட்டது. தொடர்ந்து காரிலிருந்து நடத்திய பரிசோதனையில் தான் அறுபது கிராம் M D M A கண்டுபிடிக்கப்பட்டது. குற்றவாளிகள் பயணம் செய்த காரும் காவல்துறையினர் கஸ்டடியில் எடுத்துள்ளனர். பெங்களூரில் இருந்துதான் M D M A வாங்கி வந்ததாக குற்றவாளிகள் சம்மதித்துள்ளனர். குமுளி மற்றும் சுற்றுப்புற பகுதியில் விற்பனை செய்வதற்காகத்தான் இவர்கள் வாங்கி வந்தது. கடந்த தினம் குமுளியிலும் சுற்றுப்புற பகுதியிலும் போதை விற்பனை நடைபெறுவதாக காவல்துறைக்கு விவரம் கிடைத்திருந்தது. பரிசோதனை கடுமையாக்கி காவல்துறையினர் தற்பொழுது குற்றவாளியை கைது செய்துள்ளது. Kumily police sub inspector Lijo Mani, S I Sunil, சிபிஓக்களான சனல், சோமன், ஜிமின் போன்ற அடங்கிய சங்கம்தான் குற்றவாளியை கைது செய்தது. குற்றவாளியை நீதிமன்றத்தில் ஆஜர் செய்தனர். News bureau, Kumily.